வெள்ளாள பிள்ளைமார், வேளாள பிள்ளைமார், இது ரெண்டும் வேற வேறையா அப்படின்னா வேற வேற தான். வெள்ளாள பிள்ளைன்னா வெள்ளாமை விளைச்சல் விளைய வைக்கிறவங்க, வெள்ளை நீரை பெருக்கி அதன் மூலமாக விவசாயம் பண்றவங்க, பயிர் தொழில் செய்யற செய்யக்கூடியவங்க. வேளாள பிள்ளைமார் அப்படின்னாக்க நெருப்பை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடியவங்க. பானை சட்டி செய்கிறாங்க, பானையை நெருப்பை வச்சு சுட்டு எடுத்து தான் வியாபாரத்துக்கு வணிகத்துக்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி பூஜை செய்கிறவங்க, யாகம் வளர்க்குறவங்க, அவர்கள் நெருப்பை பயன்படுத்தணும், நெருப்பை கையாளணும். அடுத்து கொல்லர்கள், தட்டர்கள். கொல்லர்கள்னா இரும்பு செய்கிறாங்கல்ல, விவசாயத்திற்கான உபகரணங்கள்லாம் செஞ்சு தராங்க. அவங்க இரும்பை உருக்கி பல்வேறு வடிவங்கள் கொடுப்பாங்க, அந்த தொழில் செய்கிறாங்க. அவங்க அவர்களும் வேளாளர்கள். பொன்னை உருக்கிறவங்களும் வேளாளர்கள். பொன்னை உருக்கி அதை தட்டி வடிவமைச்சு ஆபரணங்களை செய்யக்கூடியவங்க வேளாளர்கள்.